Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சனிக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய தியானத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். மார்க் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அப்பொழுது பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்த மனதுள்ளவனாய் பரபாசையும் அவனுக்கு விடுதலையாக்கி இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தான். கவனிங்க, குற்றமில்லாத ரத்தத்தை நீ காட்டிக் கொடுக்க கூடாது என்று சொல்லி பிலாத்துடைய மனைவி சொப்பனத்தில் வெகு பாடுபட்டார். பிலாத்துடைய மனைவி சொல்லுகிறார், அந்த நீதிமானை, இந்த குற்றமில்லாத ரத்தத்தை நீ காட்டி கொடுத்து விடாதே என்று சொல்லி சொன்ன பொழுதுதான், இவனிடத்தில் ஒரு குற்றத்தையும் நான் காணவில்லை என்று சொல்லி ஜனங்களிடத்தில் சொன்ன பொழுது, பிரதான ஆசாரியன் வேதபாரகன் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, அவன் குற்றவாளி, அவனை சிலுவையில் அடிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது, ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வர வைத்து தன் கைகளை கழுவுகிறான் பிலாத்து. கழுவி, இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, உங்கள் விருப்பத்தின்படி நான் விட்டுவிடுகிறேன் என்று சொல்லி இயேசுவை வாரினால் அடித்து சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறான். அருமை தேவ பிள்ளையே, ஒரு குற்றம் கூட செய்யாதவர், ஒரு பாவம் கூட செய்யாதவர்கள், விசாரித்த எந்த ராஜாக்களும் அவர் மேலே குற்றம் சுமத்த முடியவில்லை. ஆனால் மனிதனை, பிரதான ஆசாரியனை, காய்பாவை, அன்னாவை, வேதபாரகர்களை, ஜனங்களை பிரியப்படுத்தும்படி பிலாத்து இயேசுவை வாரினால் அடித்து சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறான். அருமை தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாம் செய்யாத தவறுக்கு, செய்யாத காரியங்களுக்கு நமக்கு சில பாடுகள் வரும், சில உபத்திரவங்கள் வரும், சில நெருக்கங்கள் வரும். ஆனால் அதெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்காக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் தவறு செய்து பாடுபட்டால் அதற்கும் இயேசுவுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஒரு தவறும் செய்யாமல் பாடுகள் வருகிறதா, அங்கே கிறிஸ்து மகிமைப்படுவார். அந்த பாடுகளிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.